ஏதாவது ஒரு நடிகர்களோட சேர்ந்து நடிக்கும்போது ஏதாவது ஒரு கசப்பான சம்பவம் ஏதாவது நடந்திருக்கா? ஏதாவது ஒரு அனுபவம் அந்த மாரி?
கண்டிப்பாக நடந்திருக்கு.
ம். ஓ!
அதாவது சினிமாங்கிறதுல வந்து சீனியர் ஜூனியர்னு இருக்குது.
ம்.
சீனியர் டைரக்டர்கள், ஆர்டிஸ்ட் அவங்களோட சேர்ந்து நாங்கள் நடிக்கிறோம்.
ம்.
அவங்களுக்கு வந்து பல வருட அனுபவங்கள், அதனால் அவங்க வந்து எதையுமே வந்து உடனே திறம்பட செஞ்சு முடிக்கக்கூடிய பவர் அவங்ககிட்ட இருக்கும்.
ம்.
நாங்கள் வந்து புதுசாக போகிறோம். நாங்கள் போனோம்னா எங்களுக்கு எங்கே நிற்க, எங்கே நடக்க, எங்கே அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து இந்த டைரக்டர்ஸ் வந்து சொல்லும்போது அதை நம்ம செய்வோம். சில நேரங்களில் இல்லை, பல நேரங்களில் நாங்கள் தவறாக செஞ்சுருவோம்.
ம்.
ஏன்னா எங்களுக்கு நாங்கள் திடீர்னு தானே உள்ளே வந்தோம்.
ஆமா.
ரொம்ப அதனால் அப்படி இருக்கும்போது அதை வந்து எங்களுக்கு மேலே இருக்க ஜூனியர் ஆர்டிஸ்ட் கூட நாங்கள் நடிக்கிறோம். அவங்க என்ன செய்வாங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு கூட அவங்க என்ன செய்வாங்கன்னா, அண்ணே அப்படி இல்லைண்ணே கொஞ்சம் இப்படி வந்து நில்லுங்கண்ணே, அவர் சார் அதான் சொல்கிறாரு, கொஞ்சம் என் கூட இப்படி பேசுங்கண்ணே அப்படி இப்படின்னு கொஞ்சம் எங்களை அந்த ஒரு ஆசுவாசப்படுத்தி எங்களை கொஞ்சம் அந்த ஒரு வெக்கப்பட வைக்காமல், எப்படின்னு கேட்டிங்கன்னா.
கம்ஃபர்ட் ஜோனுக்கு கொண்டு வராங்க. ம். ம்.